இப்பொழுதெல்லாம் பெரும்பாலும் நாகரிகம் என்றால் குறைவான ஆடைகளை அணிந்து கொள்வது, ஆங்கிலத்தில் கெட்ட வார்த்தைகள் பேசுவது, எப்பொழுதும் ஒரு திமிரான பார்வையோடு யாரையும் மதிக்காமல் நடந்து கொள்வது, தலைகணத்திற்கும் தன்னம்பிக்கைக்கும் வேறுபாடு தெரியாமல் தாங்கள் செய்யும் தவறுகளை கூட நியாயப்படுத்தும் மனநிலையை தான் பார்க்க முடிகின்றது. கிராமத்திலும் பொருளாதாரம் பின்தங்கிய பகுதிகளிலும் வாழக்கூடியவர்கள் தமிழில் கெட்ட வார்த்தைகள் பேசினால் அநாகரிகமானவர்கள். ஆனால் நான் அதிகம் படித்தவன் என்ற திமிரில் அதைவிட கேவலமாக ஆங்கிலத்தில் பேசினால் அவர்கள் நாகரிகமிக்கவர்கள். தமிழில் கெட்ட வார்த்தை பேசுபவர்கள் அநாகரிகமானவர்கள் என்றால் ஆங்கிலத்தில் கெட்ட வார்த்தை பேசக்கூடியவர்கள் அதைவிட அநாகரிகமானவர்கள். இவையெல்லாம் பெருமை கிடையாது. எதற்கெடுத்தாலும் எஃப் என்று தொடங்கும் வார்த்தையை பயன்படுத்துவது, நடுவிரலை காட்டுவது, இது எல்லாம் நாகரிகத்தின் உச்சமா? கேவலத்தின் அசிங்கத்தின் உச்சம். நள்ளிரவு 12 மணிக்கு ஆணும் பெண்ணும் வேறுபாடின்றி மது குடித்தால் நாகரிகமிக்கவர்கள். இவையெல்லாம் நாகரிகம் அல்ல. எவ்வளவு படித்திருந்தாலும் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் நீங்கள் அநாகரிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதற்கான அடையாளங்கள். என் அன்பு பெற்றோர்களே, மிக உயர்ந்த நாகரிகமான பள்ளிகள் என்று சொல்லக்கூடிய உயர்வான பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட இது போன்ற செயல்களில் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய பள்ளிகளில் படிப்பவர்கள் தான் இதை மிகப்பெரிய கௌரவமாக கூட நினைத்து அந்த வார்த்தைகளை செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். ஆரம்பத்திலேயே எப்படி முறையாக கண்டிக்க வேண்டுமோ அப்படி கண்டித்து இது போன்ற செயல்களில் அவர்கள் ஈடுபட்டு தங்களை சீரழித்துக் கொள்ளாமல் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. இதையெல்லாம் பெருமையாக நீங்களும் நினைக்க தொடங்கி விடாதீர்கள். நாகரிகமிக்கவர்கள் என்றால் யார் தெரியுமா? எவ்வளவு படித்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு பணிவாக நடந்து கொள்பவர்கள் நாகரிகமானவர்கள். நாம் பணிந்து பேசுவதனால் எந்த விதத்திலும் குறைந்து போய்விட மாட்டோம் என்ற சிந்தனை கொண்டவர்கள் நாகரிகமிக்கவர்கள். கோபம் வரும் பொழுதும் கூட, கோபம் தூண்டிவிடப்படும் இடத்திலும் கூட அன்பாக அமைதியாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர்கள் நாகரிகமிக்கவர்கள். தன் கண்முன்னே ஒரு அநீதி நிகழும் பொழுது அதை வேடிக்கை மட்டும் பார்க்காமல் அதற்காக எதையாவது செய்ய முடியுமா என்று யோசிக்கக்கூடியவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், செயலாற்றக்கூடியவர்கள் நாகரிகமிக்கவர்கள். ஒருவருடைய தோற்றத்தையோ ஒருவருடைய ஆடையையோ ஒருவருடைய கல்வியையோ நிறத்தையோ வைத்து ஒருவரை மதிப்பிடாமல் சக மனிதர்களை சக மனிதர்களாக மதித்து நடக்கக்கூடியவர்கள், மதிப்பளிக்கக்கூடியவர்கள் நாகரிகமிக்கவர்கள். இந்த உலகின் அனைத்து உயிர்களையும் சமமாக நேசிக்கக்கூடியவர்கள் நாகரிகமிக்கவர்கள். தம்மால் இயன்றதை இயலாதவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் நாகரிகமிக்கவர்கள். தன்னுடைய ஒரு சிறிய செயல்பாடு கூட மற்றவர்களுக்கு தொந்தரவளிக்க கூடாது என்பதை மனதில் இருத்தி செயல்படக்கூடியவர்கள் நாகரிகமிக்கவர்கள். நீர்நிலையை காப்பவர்கள், நீரை சேமிப்பவர்கள், மரத்தை நடுபவர்கள், மாசற்ற பூமியை உருவாக்குபவர்கள் நாகரிகமிக்கவர்கள். இந்த மண்ணில் மனிதனைப் போன்றே புல்லுக்கும் பூவுக்கும் புழுவுக்கும் பூச்சிக்கும் பறவைக்கும் விலங்கிற்கும் வாழ உரிமை உள்ளது என்பதை ஆழமாக நம்பக்கூடியவர்கள் நாகரிகமிக்கவர்கள். அப்படிப்பட்ட நாகரிகமிக்கவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ளுவோம். அறத்தின் துணையோடு தன்னறம் இல்லறம் சமூக அறம் காத்து மானுட அறம் பேணுவோம். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.